பாத்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், இவனுக்கு கொழுப்பை? உனக்கு எவ்வளோ பெரிய வீடு பிடிச்சாலும் வெளியே தான் போகணுமா? ஆ? சிரிப்பு, அது என்னடா சிரிப்பு, அப்படி ஒரு சிரிப்பு.
இவ்வளவு வேகமா போகுது.
எல்லாம் சுத்தி பார்ப்பாரு தலைவர்.
அது என்னது? ஆ, வாஷ் மிஷின். ஓகே, அங்க இருந்ததுதான். வேற?
வேற தம்பிக்காண்டி தாங்க இந்த மாதிரி பெரிய வீடா பிடிச்சிருக்கிறோம். விளையாடுறதுக்கு வந்து இடம் இல்லை, இடைஞ்சல். அந்த வீட்டில் நாங்கள் இருந்த வீட்டு ரொம்ப குட்டியா இருந்துச்சு, வாசலே இல்லை. இவங்க அம்மா வீட்லேயும் வாசலே இல்லை, அங்கே கதவும் இல்லை, வெளியே போயிட்டே இருந்தான். சரி, இங்கே வந்தது வேணா கதவு நேர் போய் நிற்கிறான் பாரு. இப்போ என்னத்தையும் இழுத்துட்டு இருக்கிறா.
எங்க பார்த்தாலும் வெளியவே தான் போகணுமாமா.
ஆ ஆ, உன்னை இதான் கேட்குறாங்க, காணோம் காணோம்ட்டு. வந்தாச்சு, வீட்டுக்கு வந்தாச்சு.
ஹாய் சொல்லு மயிலு, ஹாய்.
ஹாய் சொல்லு சாமி, இங்கே பாரு.
பட்டு.
ஆதி, இங்கே பாரு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு சாமி. சாமி, இங்கே பாரு, சொல்லு ஹாய்.
நல்லா சொல்லு, ஹாய் சொல்லுமா.
இங்கே பாரு, இங்கே பாரு, ஹாய் சொல்லு, ஹாய். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் நிறைய பேர் கேட்டே இருக்கிறீங்க, ஏன் வீடு மாறிட்டு மாறிட்டுன்னு ஒரே கேள்வி எல்லாம் கமெண்ட்ஸ்லேயுமே. எங்களுக்கு பிடிச்ச மாதிரி நாங்கள் மாறுறோம், உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியல. இதனால நாங்கள் வீடு மாறுறதுனால உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிறது எனக்கு தெரியல. தெரிஞ்சால் நீங்களே உங்களுக்கு பதிலை சொல்லுங்கள். நாங்கள் வீடு மாறுறதுனால உங்களுக்கு என்ன ஏதாவது கஷ்டமா, உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையா அப்படிங்கிறத வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் அப்புறம் சொல்கிறேன் எதனால் மாறிட்டே இருக்கிறோம் அப்படின்ட்டு. திண்ணீர் பூசுனது உனக்கு பிரச்சனையப்பா?
பார்த்தா அதை சொல்லிட்டு இருக்கிறேன்.
ஆ. ஒரே ஜாலி தாங்க தலைவருக்கு. எங்களுக்கு எது சௌகரியமோ அதனால மாறினாங்க, வேற எதுவும் நினச்சிக்காதீங்க. ஏமா?
ஆமா.
எங்களுக்கு சௌகரியமா எது சௌகரியப்படுதோ அது மாதிரி மாறணும், அவ்வளோதான். உங்களுக்கு இதனால ஏதாவது பிரச்சனையா இருந்தால் சொல்லுங்க, நான் சரி பண்ணி தெரிஞ்சுக்கிறோம்.
தெரிஞ்சுக்கிறோம்.
சரி, ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.